அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை நம்ம வலை வந்துட்டு எல்லா டிஸ்ட்ரிக்குமே கொடுத்துட்ருக்கோம். கண்ட்ரி விட்டு கண்ட்ரியுமே கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிபத்த நாயனார் ஏற்படுத்தியிருக்காப்புல. ஸோ நம்ம நிறைய படித்தோம். படிச்சிருந்தாலும் நமக்கு சரியான வேலைகள் கிடைக்கல அப்படின்னும் பொழுது, சரியான வருமானங்கள் வரல அப்படின்னும் பொழுது, நம்ம கற்றுக்கிட்ட ஒரு கலை வந்து நமக்கு ஏதோ ஒரு காரணத்தில் உதவிகரமாக இருக்கும். ஸோ அது மாதிரி தான் இந்த வீச்சு வலை அப்படின்ற ஒரு கலை வந்துட்டு நமக்கு ஒரு உதவிகரமாக இருக்குது. அதை எப்படி மேன்மைப்படுத்தணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்மளுடைய கல்வியெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம். இன்றைக்கி கல்வி அறிவு இல்லை அப்படின்னாக்கா இதை போல் நம்ம வந்துட்டு யூடியூப்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ சமூக ஊடகங்கள்லையோ நம்மளால் வந்துட்டு அதை பதிவேற்றம் பண்ண முடியாது. அதை பற்றியான விளக்கங்கள் கொடுக்க முடியாது. இன்றைக்கி நம்ம படித்ததுனால என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா இந்த விஷயங்களை வந்து வெளியே கொண்டு போகிறோம். அதாவது தொழில் சார்ந்து, அதை மீனவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுடைய தொழில் குலத்தொழிலாக அதை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கான விளக்கங்களை வந்து அந்த காலகட்டத்தில் கொடுத்துருக்க மாட்டாங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது. ஸோ அவங்க சமூகத்திலே நிறைய பேர் படிச்சிருப்பாங்க. இப்போ அதை மேன்மைப்படுத்தி அவங்களுடைய வலைகளாக இருக்கட்டும், அவங்களோட வேலைகளை இன்றைக்கி மக்களுக்கு தெளிவுபடுத்துகிறாங்க. அதை பற்றி அவங்களுக்கான ஒரு தொழில் வளர்ச்சிக்கும் ஒரு வாய்ப்பாக அமையுது. அதுபோல் தான் இதை வந்துட்டு அந்த காலத்தில் அதிபத்த நாயனாருடைய ஒரு ஆயுதமாக வந்துட்டு இப்போ நம்ம அதை எல்லாருக்கும் டிஸ்பிளே பண்ணுறோம். இதை பற்றியான ரிசர்ச்சுமே நம்ம வந்துட்டு மேற்கொண்டுட்டு வரோம். இதை பற்றியான நிறைய தகவல்களை வந்துட்டு நான் வந்துட்டு சேகரித்தேன். வீச்சு வலைக்கான ஒரு கவிதையுமே நான் வந்துட்டு தெளிவுபடுத்தினேன் அனைவருக்கும். காரணம் என்னென்னா, இந்த ஒரு வலை மீது நிறைய பற்று வச்சதுனால அதை நான் வந்துட்டு இன்னும் மேன்மைப்படுத்த முடியுது. ஸோ நானுமே மேன்மை அடைய முடியுது. ஒரு ஆசிரியராக இந்த ஒரு வலையை எப்படி நம்ம வந்துட்டு அடுத்த வரக்கூடிய தலைமுறைகளுக்கு கொண்டு போகலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் வந்துட்டு நம்ம இதை எல்லாருக்குமே கொடுத்துட்டு வரோம். இது நமக்கு ஒரு தொழிலுமே தந்ததுனால நம்மளுடைய வாழ்வாதாரங்களும் ஓரளவுக்கு மேன்மை அடையிறதை நம்ம பார்க்குறோம். யாருக்கிட்டையும் ஒரு பத்து ரூபா அஞ்சு ரூபா நம்ம கையெழுந்தாத நிலைக்கு நம்ம இந்த கைத்தொழில் வச்சுருக்குது அப்படின்னும் போது நான் ரொம்ப பெருமை கொள்கிறேன். ஸோ நீங்களும் இதை பார்க்கக்கூடிய நண்பர்களும் ஏதோ ஒரு கைத்தொழில் கற்றுட்டு உங்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் உயர்த்திக்கிங்க. ஒரு பொருள் இருக்குது, இன்றைக்கி நீர்நிலையை நீங்கள் பாதுகாக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நீர்நிலைக்கு அடிக்கடிக்கு யார் போவாங்க அப்படின்னா ஒன்றும் மீனவர்களாக இருக்கலாம், இல்லை வயல்வெளியில் இருக்கிறவங்க அங்கே போயிட்டு பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு அமையும். இந்த மாதிரி மீன் பிடிக்கிறவங்க அடிக்கடிக்கு நீர்நிலையை போய் பார்க்கறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஸோ இந்த வலை எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னாக்கா நீர்நிலையில் நடக்கக்கூடிய இடர்பாடுகளை நீங்கள் சந்திக்கலாம். அதை மக்கள் மத்தியில் நீங்கள் தெளிவுபடுத்தலாம். முடிஞ்ச வரைக்கும் நீர்நிலையை பாதுகாக்கிறதுக்கு நீங்களும் முயற்சி பண்ணலாம். இந்த வலை இருந்தது அப்படின்னா மீன்கள் பிடிப்பீங்க. மீன்கள் பிடிச்சிட்டு என்ன பண்ணுவீங்க, மீன்களுடைய இன இனங்களை கண்டுபிடிக்கலாம். மீன்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரியான உயிரினங்கள் தண்ணி நல்லா இருந்ததுன்னா இந்த உயிரினங்கள் இருக்கும். நல்லா உயிரினம் இருந்ததுனாக்கா நம்ம உயிர் வாழ முடியும் அப்படின்ற எண்ணங்கள் வந்து எல்லாருக்குமே வந்துட்டு ஊடுருவும். எல்லாம் ஒரு இடத்துல படித்தோம், வேலைக்கு போனோம், கம்பெனியில் இருந்தோம், அப்படியே வாழ்வாதாரங்கள் முடியாமல் இந்த தொழிலெலாம் தெரிஞ்சுது அப்படின்னாக்கா, இதை பற்றியான விளக்கங்கள் தெரிஞ்சுது அப்படின்னா இதை சார்ந்து என்னென்னலாம் நடக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
நான் மீன் பிடிக்க போகும்போது தான் தெரிஞ்சுக்கிட்டேன், கரண்ட் வச்சு மீன் பிடிக்கிறாங்க, மின்சாரம் பயன்படுத்தி மீன் பிடிக்கிறாங்க, சின்ன சின்ன வெடிகள் பயன்படுத்தி மீன்களை வந்து இறக்க வச்சு பிடிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் தெரிய வந்தது. ஸோ அதை மாதிரி இதெல்லாம் நம்ம நம்மளுடைய நீருக்கு வந்துட்டு அழிவு, நீரில் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு அழிவுன்றது தெரிய வந்தது. என்னால் நான் ஒரு பள்ளிக்கோ கல்லூரிகளுக்கோ ஒரு சிறப்பாசிரியராக போகும்பொழுது இதை பற்றியான விளக்கங்களை எடுத்து சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சுது. ஸோ நான் ஆரம்பத்தில் இது வந்து ஒரு ஆர்வத்தில் கற்றுக்கிட்டேன். இன்றைக்கி அது எனக்கு வந்து ஒரு எக்கனாமிக்கலான ஒரு க்ரோத் கொடுக்குது, வருமானத்துக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்குது. ஸோ நீங்களும் ஏதோ ஒரு கைத்தொழில் கற்றுக்குங்க. நீங்கள் கல்வியை வந்துட்டு முதன்மையாக வச்சுட்டு கைத்தொழிலை நீங்கள் பக்கவாக வச்சுட்டு நீங்கள் படிச்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா ஸோ உங்களுடைய வாழ்க்கை வந்து மேன்மை அடையும். புரியும்னு நினைக்கிறேன். இந்த வலை வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளடி வந்து எத்தனை பேட்ச் இருக்குது பாருங்கள், ஒரு அரை அடிக்கிட்ட இருக்கும். இது வந்து ரெடிமேடாக வந்துட்டு கடையில் விற்கிறது. வாங்கிட்டு வந்து கீழே வந்துட்டு இஎம் வச்சு கனெக்ட் பண்ணுவாங்க. இது வந்துட்டு ஒரு ஐயா ஜெகன் அப்படின்றவர் வந்து நமக்கு வந்து அனுப்பியிருந்தாப்புல. அவராக வந்துட்டு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் பேட்ச்லாம் போட்டு மேக் பண்ணிட்டார். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா உள்கையெல்லாம் கட்டி அதை முழுமைப்படுத்தி நம்ம வந்து அவருக்கு சென்ட் பண்ணுறோம். இந்தாண்ட ஒரு வலை இருக்குது. இதை பார்த்தீங்க அப்படின்னாக்கா முனியாண்டி அப்படின்றவர் சென்னையிலேருந்து ஆலப்பாக்கத்தில் நமக்கு அனுப்புனாப்புல. வெறும் வலைகளாக அனுப்புனார். அதை நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒரு எட்டடி வலையாக முழுமைப்படுத்தணும். காரணம் என்ன அப்படின்னாக்கா இந்த வலைலாம் வந்து ரொம்ப திக்னஸான வலை. ரொம்ப திக்னஸாக இருக்கும்போது என்னென்னா கையில் வந்துட்டு சேர்த்து பிடிக்க முடியாது, அணைக்க முடியாது. அப்படின்ற பட்சத்தில் ஒரு ரெண்டு பேட்ச் மட்டும் இந்த வலையை மேன்மைப்படுத்திட்டு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு ரெண்டு பேட்ச் கொஞ்சம் நைஸ் வலையில் நம்ம செய்திருக்கோம். செய்துட்டு உள்கயிறுலாம் நம்ம கட்டி கை கயிறுமே நம்ம கட்டிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அவங்களுக்கு இதை ஃபினிஷ்டு குட்ஸ், அதாவது முழுமை பெற்ற ஒரு பொருளை நம்ம என்ன பண்ணுறோம், அவங்களுக்கு நம்ம கொரியர் பண்ணுறோம். இதை வச்சுட்டு அவங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் ஏதோ மீன் பிடிச்சி ஏதோ ஒரு வாழ்வாதாரத்துக்கு இது பயன் தரக்கூடியதாக இருக்கும். எல்லாருமே ஒவ்வொரு வேலைகள் செய்வாங்க. ஒரு பார்ட் டைம் மாதிரி பகுதி நேரமாக இந்த வேலைகள் செய்யும்போது ஒரு போதிய வருமானங்கள் கிடைக்கும். இப்போ நம்ம எப்படி யோகாவில் நம்ம வந்துட்டு ஒரு முழுமையாக பயிற்சி கொடுக்கும் பொழுது நமக்கு ஒரு பகுதி நேரமாக இந்த வலையை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். காரணம் என்ன அப்படின்னாக்கா நமக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கு அடுத்த நிலைப்பாட்டுக்கு கொடுக்கும். நம்ம படிச்சுட்டு சரியாக நமக்கு வேலை கிடைக்கல, இப்போ எனக்கு வந்துட்டு யோகாவில் முழுமையான வருமானங்கள் வரல, யோகாவில் வந்து கம்மியாக பணம் வரும்பொழுது இது செய்யும் பொழுது நமக்கு இதில் ஒரு கொஞ்சம் பணம் வர்றதை நம்மளுடைய ஃபேமிலிக்கு, அதாவது நம்மளுடைய குடும்பங்களுக்கு நம்ம இதை பங்கிட்டு நம்ம செலவு செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். வலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவங்களா வந்து இதெல்லாம் மேக் பண்ணது ஜெகன் என்பவர் வந்து மேக் பண்ணது. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் போயிருந்த வலை. ரொம்ப மகிழ்ச்சி. நீங்களும் ஏதாவது ஒரு கைத்தொழிலை கற்றுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை மேன்மை அடைய வச்சுக்கோங்க. தவறான பழக்க வழக்கங்களுக்கெல்லாம் போகாமல் உங்களை சிறப்பான ஒரு மனிதராக இந்த உலகத்தில் நம்ம இருந்து இறக்க போகிறோம். எப்படியா இருந்தாலும் இருந்து இறக்கிறதுக்குள்ளே ஒரு நல்ல நல்ல பழக்க வழக்கங்களை நாலு பேருக்கு சொல்லி கொடுத்துட்டு நீங்களும் அதை அழகாக வச்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை நிலையான ஒரு வாழ்க்கையாக நீங்கள் வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். திருடு பொய் சொல்கிறதெல்லாம் இல்லாமல் நீங்கள் அழகாக வாழ்ந்தீங்க அப்படின்னாக்கா அடுத்த வரக்கூடிய தலைமுறைகளுக்கு ஏதோ சின்ன சின்ன விஷயங்களை சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுவே போதுமானது. புரியும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க யோகம், யோகம் நாட்டம். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன்.
நன்றி.